ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்கள் maths mathan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தினம் ஐந்து கணிதம்ன்ற ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் வீடியோ. ரொம்பவே சிம்பிளான பார்ட்டு தான், ரொம்ப சிம்பிளாக தான் சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், டயஸ் ரீசனிங்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். ரீசனிங்கில் 10 கொஷின் இருக்குது, மறக்காம பார்த்துருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட் ஹார்ட் கொடுத்துட்டு போயிருங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், படத்தில் பகடையின் 4 நிலை உள்ளது. முக எண் 3இன் எதிர்பக்கம் உள்ள முக எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஃபேஸ் சைட்லேயும் 3ஓட ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்பவே சிம்பிள். நமக்கு மொத்தம் ஒரு டயஸுக்கு 6 நம்பர் இருக்குது. 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி அப் டு 6 வரைக்கும் 6 நம்பர் இருக்குது, கரெக்டுங்களா? அதில் 3ஓட ஆப்போசிட் நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேலன்ஸ் இருக்க 5 நம்பர்லாம் ஒரு நம்பர் வந்து ஆப்போசிட்டாக இருக்கணும். ஒரு பகடையோட எதிர்பக்கத்தோட நம்பராக வர்றது வந்து அதோட பக்கமாக வராது. இங்கே பாருங்கள், 3க்கு கண்டிப்பாக ஆப்போசிட்டில் 5ம் வராது, 6ம் வராது. ஸோ 5 6 கட் பண்ணி விட்டுடலாம். ஏன் சார்? எதிர்பக்கமாக இருக்கிறது அதோட பக்கமாக வராதுன்னு சொல்லிட்டோம். அப்படின்றப்போ நமக்கு 6 வராதுன்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி 2ம் வராது, 2ம் வராது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், 3ஓட பக்கத்தில் 4 இருக்குது, 5 இருக்குது. இப்போ 4ம் கட் பண்ணி விட்டுடலாம். அப்போ எந்தெந்த நம்பரில் காலி ஆயிடுச்சு? 2 4 5 6ன்ற 4 நம்பர் காலி ஆயிடுச்சு. நமக்கு பேலன்ஸ் என்ன நம்பர் மட்டும்தான் இருக்குது? 1ன்ற நம்பர் மட்டும்தான் இருக்குது. ஸோ அப்போ 3ஓட ஆப்போசிட் என்னவாக தான் இருக்க முடியும்? 1ஆக தான் இருக்க முடியும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 4க்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் வரும்ன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா அதே ரீசனிங் தான், பசில் இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ட்ரையாங்கிள் கொடுத்துட்டு ட்ரையாங்கிள்குள்ளே ஒரு நம்பர், வெளியே 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த 2 ட்ரையாங்கிளுக்கு ஒரு லாஜிக் யூஸ் பண்ணி தான் சென்டரில் இருக்க நம்பர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த லாஜிக் என்னன்றதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்பவே சிம்பிளான லாஜிக் தான். 2 நம்பரை மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த கிராஸில் இருக்க 2 நம்பரையும் 4ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? 12ன்னு கிடைக்கும். இந்த ரைட் சைட் கார்னர் இருக்க நம்பரால் டிவைட் பண்ணியிருக்காங்க. டிவைட் பண்ண என்ன கிடைக்கும்? 6 × 2 12. அதே மாதிரி 9ஐயும் 2ஐயும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 18ன்னு கிடைக்கும். இந்த நம்பரால் டிவைட் பண்ணியிருக்காங்க, 3ன்ற நம்பரால் டிவைட் பண்ணியிருக்காங்க. 6 × 3 18. ஸோ நமக்கு லாஜிக் தெரிஞ்சிருச்சு. என்ன? லெஃப்ட் சைடில் இருக்க நம்பரையும் பாட்டமில் இருக்க நம்பரையும் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? 20 × 7 140 டிவைடட் பை இந்த 5ஆல் டிவைட் பண்ணும். 5ஆல் டிவைட் பண்ண என்ன கிடைக்க போகுது? 1 5 5, 2 5 10, 10 14 10 போச்சுன்னா பேலன்ஸ் 4, 40ன்னு ஆயிரும். 40ல் எத்தனை 5 இருக்குது? 8 5 இருக்குங்க. அப்போ கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் தான் வர முடியும்? 28ன்ற நம்பர் தான் வர முடியும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாலும் தேர்ட் கொஸ்டின். இந்த தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரீசனிங்ல இருந்தால் கொண்டு வந்திருக்கேன். லெட்டர் சீரீஸ்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபைண்ட் the next letter, அடுத்த எழுத்தை காண்கன்னு சொல்லிட்டு RUXADன்ற லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட பொசிஷன் வேல்யூ நமக்கு தெரியணுங்க. ஆறுன்றது பார்த்தீங்கன்னா 18வது பொசிஷனில் வரும். அதே மாதிரி யூன்றது பார்த்தீங்கன்னா 21வது பொசிஷனில் வரும். எக்ஸுங்கிறது 24வது பொசிஷனில் வரும். ஏன்றது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டரு, டின்றது பார்த்தீங்கன்னா ஃபோர்த் லெட்டர். நெக்ஸ்ட் லெட்டர் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நான் எல்லாத்தையும் நம்பர் சீரீஸாக மாற்றிக்கிட்டேன். ஓகேங்களா? எப்பயுமே இந்த மாதிரி நமக்கு சீரீஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு நம்பருக்குள்ள டிஃப்ரென்ஸ் வித்தியாசம் என்னன்னு பாருங்கள். 18லேருந்து 21 எவ்வளோ கூட்டியிருப்பாங்க? 3 நம்பரை கூட்டியிருப்பாங்க. அதே மாதிரி 21ல இருந்து 3 கூட்டினா தான் 24ன்னு கிடைக்கும். ஓகே சார், 24லேருந்து எப்படி சார் 1 வரும் அப்படின்னு கேட்பீங்க. நமக்கு மொத்தம் 26 லெட்டர் தான் இருக்குது. அப்போ 24லேருந்து எத்தனை என்னென்ன நம்பர் ஆட் பண்ணியிருப்பாங்க? 25 1, 26 1, நெக்ஸ்ட் நம்பர் 1. அப்போ +3 கூட்டியிருந்தால் தான் நமக்கு திருப்பி 1வது லெட்டர் கிடச்சிருக்கும். 24ங்கிறது எக்ஸு, ஏங்கிறது 1, ஒய் இசட் ஏ அப்படின்ற 3 நம்பரை கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி 1ல இருந்து 4 வரணும்னா எதை ஆட் பண்ணியிருப்பாங்க? 3 ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுலேருந்தே உங்களுக்கு லாஜிக் தெரிஞ்சிருக்கும். நம்பருக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னவாக இருக்குது? 3ஆக தான் இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் இதுக்கு வரப்போகிறதுக்கு 3 ஆட் பண்ணும். 4ல இருந்து 3 ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 7 கிடைக்கும். 7th பொசிஷனில் என்ன லெட்டர் வரும்? ஜின்ற லெட்டரு வரும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஜி அப்படின்றது ஆன்சர். நான் சொல்கிறப்போ கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கலாம், ஆனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ டக்கு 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 டக்குன்னு போட்டலாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். What is the percentage of an hour? ஒரு மணி நேரத்தில் 36 வினாடிங்கிறது எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க. 36 வினாடி என்பது ஒரு மணி, ஒரு மணின்னா 1 ஹவருங்க. ஓகேங்களா? 1 ஹவர் தான் நமக்கு ஒரு மணி. எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு இதில் பாருங்கள் வினாடியில் இருக்குது, நமக்கு வினாடிக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 1 ஹவருங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு 60 நிமிடம், 60 மினிட். அதே மாதிரி 1 மினிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு 60 செகண்ட், 60 வினாடி. அப்போ 1 ஹவருங்கிறது எவ்வளோ வினாடியாக இருக்கோ? ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 60 நிமிஷம். அந்த 60 நிமிஷத்தை வந்து நம்ம நிமிடத்துக்கு மாற்ற, சாரி வினாடிக்கு மாற்றணும்னா அதே 60ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ 6 × 6 36. எத்தனை ஜீரோ இருக்குது? 2 ஜீரோ இருக்குது. அந்த 2 ஜீரோ ஆட் பண்ணிடலாம். அப்போ 1 ஹவர் அப்படின்றது எவ்வளோ செகண்டு? 3600 செகண்ட். ஓகேங்களா? இதை வச்சுக்கலாம். இப்போ நான் பாக்ஸ் மெத்தட் யூஸ் பண்ண போகிறேன். நமக்கு எதுலேருந்து கேட்டிருந்தாங்க? ஒரு மணியில் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு மணி நேரத்தை நான் 100% எடுத்துக்கிறேங்க. ஓகேங்களா? ஒரு மணி நேரத்தை 100% எடுத்துக்கிறேன். அந்த ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ வினாடி கிடச்சிருந்துச்சு? 3600 வினாடி கிடச்சிருந்துச்சு. நமக்கு எதோட பர்சன்டேஜ் கேட்குறாங்க? 36 வினாடியோட எவ்வளவு சதவீதம் அப்படின்றத கேட்டிருக்காங்க. 36 வினாடிங்கிறது ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ சதவீதம்னு கேட்டிருக்காங்க. அதுதான் நான் எக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்துட்டேன். ஓகேங்களா? இது பாக்ஸ் மெத்தட், அதாவது நேர் விகித கான்செப்டில் இருக்கும். பாருங்கள், டைம் குறைய குறைய சதவீதமும் குறையுங்க. ஓகேங்களா? சதவீதமும் குறையும். 100% 3600 36 வினாடிங்கிறது எவ்வளோ சதவீதன்றதை கண்டுபிடிக்க போகிறோம். இது நேர்விகித கான்செப்ட். ஓகேங்களா? இப்போது நமக்கு ஹரிசாண்டலாக டாப்லேயும் பாட்டம்லேயும் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெர்டிக்கலில் லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். கிராஸில் இருந்தால் மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? கிராஸில் இருந்தால் மட்டும் மல்டிப்ளை பண்ணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே இருக்க 100ல் இருக்க 2 ஜீரோவையும் 3600ல் இருக்க 2 ஜீரோவையும் கட் பண்ணி விட்டேன். டாப்பில் ஹரிசாண்டலாக கட் பண்ணிட்டேன். அதே மாதிரி வெர்டிக்கலாக ரைட் சைடில் இருக்கிறத கட் பண்ணுறேன். 36ஐயும் 36ஐயும் அடிக்கிறீங்க. அப்போ நமக்கு பேலன்ஸ் என்ன இருக்கும்? 1ன்னு இருக்கும். அப்போது ஒரு மணி நேரத்தில் 36 வினாடிங்கிறது எவ்வளோ சதவீதம் தான்? 1% அப்படின்றத இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்மளோட கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அளவியல் 2Dயில் அரைவட்டத்திலிருந்து கொண்டு வந்திருக்கேன். ரொம்பவே சிம்பிளான சம். என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆரம் 28 சென்டிமீட்டர் உடைய அரைவட்டத்தின் சுற்றளவு சர்க்கம்ஃபரன்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. Find the perimeter of a semi circle. அரைவட்டத்தோட சொல்லிட்டாங்க. ரேடியஸ் 28ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு அரைவட்டம்ன்றது எப்படி இருக்கும்? இப்படி தான் இருக்கும். கரெக்டுங்களா? அதாவது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பவுல், என்ன பவுல் எடுத்துக்கலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சூப்பு குடிக்கிற பவுல். கரெக்டுங்களா? சூப்பு குடிக்கிற பவுல் தான் நமக்கு அரைவட்டம் ஷேப்பில் இருக்கும். அரைவட்டத்தை எக்ஸாக்டாக பிரிக்கலாம் நமக்கு. அப்போது ரெண்டுமே ஆர் ஆறுன்ற சேம் டிஸ்டன்ஸ்லேருந்து கவர் பண்ணியிருப்போம். அதாவது இங்கேருந்து ஆறுன்ற டிஸ்டன்ஸை வச்சு அப்படியே ஒரு கோணம் வரைஞ்சோம்னா நமக்கு எக்ஸாக்டாக ஒரு அரை வட்டங்கிறது எவ்வளோ டிகிரி? ஒரு கால் வட்டங்கிறது பார்த்திங்கன்னா 90 டிகிரி. அப்போ அரை வட்டங்கிறது 180 டிகிரி. கரெக்டுங்களா? அப்போ நான் இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு வளைஞ்சு வரணும்னா எவ்வளோ டிகிரி வந்திருப்பேன்? 180 டிகிரி வந்திருப்பேன். 180 டிகிரிங்கிறது ரேடியனில் என்னென்னு எழுதுவோம்? பைன்னு எழுதியிருப்போம். என்ன டிஸ்டன்ஸில் வந்திருப்போம்? இங்கேருந்து எங்கே போனாலும் ஆறுன்ற டிஸ்டன்ஸில் வந்திருப்போம். கரெக்டுங்களா? இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ்க்கு வந்தாலும் 6 தான், இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ்க்கு வந்தாலும் 6 தான், இங்கேருந்து இந்த டிஸ்டன்ஸ்க்கு வந்தாலும் 6 தான். இப்போ பைன்ற ரேடியனில் ஆறுன்ற டிஸ்டன்ஸ்க்கு வந்திருப்போம். அதாவது இந்த கர்வ்டு போர்ஷனை சுற்றிட்டோம். கரெக்டுங்களா? இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். நம்ம டாட் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இங்கேருந்து நான் சென்டர் வர்றதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்திருப்பேன்? 6ன்ற டிஸ்டன்ஸ் வந்திருப்பேன். ப்ளஸ் ஆர். சென்டர்லேருந்து லெஃப்ட் சைடு எட்ஜுக்கு வர்றதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்திருப்பேன்? 6ன்ற டிஸ்டன்ஸு வந்திருப்பேன். ஓகேங்களா? இப்போ மூணுத்தையும் கூட்டினா நமக்கு சர்க்கம்ஃபரன்ஸ் பெரிமீட்டர் கிடச்சிரும். பெரிமீட்டர் ஆர் சர்க்கம்ஃபரன்ஸ், சுற்றளவுன்னு சொல்லுவாங்க தமிழில். ஓகேங்களா? இப்போ நம்ம ஷேப்பை சுற்றி வந்திருக்கோம், சுற்றளவு கிடச்சிரும். அப்போ pi r plus r plus r 2rன்றதை நமக்கு பெரிமீட்டர், அரைவட்டத்தோட பெரிமீட்டருக்கான ஃபார்முலா. இந்த ரெண்டுத்தில் இருந்தும் நான் ஆறை காமனாக எடுக்கிறேன். காமனாக எடுத்தால் என்ன கிடைக்கும்? பை ப்ளஸ் 2ன்னு கிடைக்கும். கரெக்டுங்களா? நமக்கு பையோட வேல்யூ என்ன? 22/7 ப்ளஸ் 2. நமக்கு டினாமினேட்டர் சேமாக இருந்தால் நியூமரேட்டர் ஆட் பண்ணிக்கலாம், பகுதி சேமாக இருந்தால் தொகுதி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது அப்படியே எழுதிக்கிறேன். 6 இன்ட்டு 22/7 ப்ளஸ் 2/1ன்னு இருக்குது. இந்த 1ஐ 7ஆக மாற்றிட்டா நமக்கு நியூமரேட்டர் ஆட் பண்ணிடலாம். அப்போது 7ஆல் மல்டிப்ளை பண்ணால் அது 7ன்னு மாறும். அதே நம்பரால் மேலே மல்டிப்ளை பண்ணிடுங்க. டினாமினேட்டரில் 7 இருக்குது, 7க்கு மேலே இந்த 7க்கு மேலே 22ன்றது இருக்குது, அப்படியே வச்சுக்கிறேன். ப்ளஸ் ரெண்டையும் 7ஐயும் கூட்டினா இப்போ மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்கும்? 14ன்னு கிடைக்கும். இன்ட்டு 6ன்றது அப்படியே இருக்குது. 22ஐயும் 14ஐயும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 36/7 இன்ட்டு 6. அப்போது அரைவட்டத்தோட சுற்றளவு அப்படின்னு கேட்டாங்கனாலே இந்த நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இதை டைரெக்டாக சொல்லியிருந்தேன்னா எப்படி வந்துச்சு எது வந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக கேட்பீங்க. அதனால தான் எப்படி வந்துச்சுன்னு நான் டெரைவே பண்ணி காமிச்சிட்டேன். அப்போ பெரிமீட்டருக்கான அரைவட்டத்தோட பெரிமீட்டருக்கான ஃபார்முலா என்ன? 37/6. அப்போ நமக்கு டைரெக்டாக 6 கொடுத்துட்டாங்களா? ஆறுங்கிறது ஒன்றும் இல்லை, ரேடியஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் ஆரம். அந்த ஆறை தூக்கி கொண்டு வந்து அப்படியே இவனில் அடித்து மண்டையோடு அடித்து சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். 36/7 இன்ட்டு 6க்கு பதில் 28. 7 28 கண்டிப்பாக கேன்சல் ஆகும். ஒரு 7 7, 4 இன்ட்டு 7 28. இப்போ 36ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு சர்க்கம்ஃபரன்ஸ் சுற்றளவு என்னன்னு தெரிஞ்சிடும். 6 4ஆல் பெருக்கும்போது 24க்கு 4, பேலன்ஸ் 2. 3 4ஆல் பெருக்கும்போது 12ன்னு கிடைக்கும். ப்ளஸ் 2 இருக்குது, 2 ஆட் பண்ணால் 14. இப்போ சர்க்கம்ஃபரன்ஸுங்கிறது எவ்வளோ கிடச்சிருக்கு? 144. நமக்கு சர்க்கம்ஃபரன்ஸ்க்கார யூனிட் பார்த்திங்கன்னா நமக்கு சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு அளவு மட்டும்தான் எடுத்துக்கிட்டோம். ஸோ சென்டிமீட்டர் அப்படின்றதான் பெரிமீட்டருக்கான யூனிட். 144 சென்டிமீட்டர் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான சுற்றளவாக இருக்கும். ஓகேங்களா? அரைவட்டத்தோட ஆரம் கொடுத்துட்டு சுற்றளவு கேட்டாங்கன்னா டைரெக்டாக இந்த ஃபார்முலாவில் தான் சப்ஸ்டியூட் பண்ணோம். 36/7 இன்ட்டு 6ன்ற ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கனாலே டைரெக்டாக ஆன்சர் கிடச்சிரும். அந்த பை ஆர் ப்ளஸ் 2 ஆரில் சப்ஸ்டியூட் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? இந்த இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இது தேவையே இல்லை. இது எதுக்காகனா டைரெக்டாக ஃபார்முலா கேட்டாங்கன்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபார்முலா கேட்டாங்கன்னா இதை நம்ம ஆன்சராக போட்டுடலாம். நமக்கு சம் சால்வ் பண்ணுறப்போ இதுதான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? 36/7 ஆறுன்றதான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும் ரெட் கலரில், அதை அப்படியே மண்டையோட தட்டி ஆளுன்றதை மட்டும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டேன்றதை மட்டும் சொல்லிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you.